இன்றைக்கு இந்த சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றாவது சங்கீதம், இந்த சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றாவது அதிகாரத்தை எழுதுனது david. சரிங்களா? david இந்த சங்கீதத்தை எழுதுகிறார். ஆனால் இந்த சங்கீதத்தை அவர் எழுதும்போது அவர் இருந்த ஒரு நிலைமை என்ன, அந்த பேக்ரவுண்ட் நம்மளுக்கு தெரிஞ்சாதான் நம்மளுக்கு இது இல நம்மளுக்கு லகுவாய் இது புரியும். ஒன்று சாமுவேல் பதினொன்று பனிரெண்டுல நீங்க பார்த்தீங்கன்னா david அவன் தவறு செய்கிறான். முதலாவது அவனிடத்துல தவறு செய்கிறதற்கான ஒரு காரியம் என்னன்னா, அவன் என்ன பண்ணுகிறான், யுத்தம் பண்ண வேண்டிய காலத்துல அவன் யுத்தம் பண்ணாமல் உப்பரிக்கையிலே நடந்து கொண்டிருந்தானா. அந்த அந்த காலத்துல எப்படின்னா, ராஜாக்கள் எல்லாம் சண்டை போடுறதுக்கு ஒரு காலம், ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு காலத்தை வைத்திருப்பாங்க. யுத்தம் பண்ண வேண்டிய காலத்துல ராஜாவும் மற்றவர்களும் என்ன பண்ணுவாங்களா, சண்டை போடுறதுக்கு போகணும். ஆனா இவர் என்ன பண்றது, தனக்கான வேலையை தட்டி கழித்து அவர் என்ன பண்றாரு, அந்த யுத்தத்துக்கு மற்றவர்களை அனுப்பி விடுகிறார். இவர் என்ன பண்றாரு, உப்பரிக்கையில ஜாலியா என்ன பண்றாரு, வாக்கிங் பண்ணிட்டு இருக்காரு தலைவர். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில கூட கர்த்தர் நம்மை கொண்டு ஏதாவது ஒரு வேலையை கொடுத்திருந்தா அந்த வேலையை செய்யாத போது, அதை தட்டி கழிக்கும் போது, சோம்பலின் ஆவி நமக்குள்ள ஆட்கொள்ளும் போது, இல்லைன்னா நம்ம மற்ற காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர் நம்ம மேல வைத்த அந்த திட்டத்தை நிறைவேற்றாத போது பாவம் நமக்குள்ளே புகும், பாவம் நமக்குள்ளே புகும். இதுதான் david யுத்தம் பண்ண வேண்டிய காலத்துல அவன் யுத்தம் பண்ணல. யுத்தத்துக்கு போக வேண்டிய நேரத்துல போயிருந்தானா அவனுக்கு இந்த தப்புல அவன் விழுந்திருக்கவே மாட்டாரு. இன்னொரு நன்றா புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் நம்மை கொண்டு ஒவ்வொருவரையும் ஒரு ஒரு திட்டத்தோடு ஒரு நோக்கத்தோடு தான் இந்த உலகத்துல படைச்சிருக்காரு. எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, அம்மா நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி இல்லம்மா, உங்க அம்மா பிறக்கிறதுக்கு முன்னாடி உங்க காலத்தை நான் என்ன பண்ணேன், நிர்ணயிச்சு வச்சிருக்கேன். எல்லாவற்றையும் அழகா எழுதி வைத்திருக்கிறார், அழகா படம் பிடிச்சு வச்சிருக்கார். இது இது இப்பப்ப நடக்குது, அவர் முன்பாகவே எழுதி வைத்திருக்கிறார். ஆனா அவருடைய திட்டத்துக்கு ஏற்றாற் போல நம்ம போனோம்னா பரலோக ராஜ்யத்தின் காரியங்களை நம்மளால பெற்றுக்கொள்ள முடியும். அவருடைய திட்டத்துக்கு முரண்பாடாய் நம்ம நடக்கும்போது நம்மளுடைய வாழ்க்கை ஃபெயிலியரா போயிடும். ஆண்டவர் எப்பவுமே the best. ஆண்டவர் நன்மையும் தீமையும் நமக்கு முன்பாக வைத்திருக்கார். சோ சாய்ஸ் வந்து நம்ம கிட்ட தான் இருக்குது. நீ எதை சூஸ் பண்றியோ உனக்கு, நீ நல்லதை சூஸ் பண்ணனா உன்னுடைய லைஃப் நல்லதா இருக்கும். நீ கெட்டதை சூஸ் பண்ண, மாயைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் சந்தோஷத்துக்கு நீ கெட்டதை சூஸ் பண்ணனா உன்னுடைய வாழ்க்கை எப்படி முடியுன்றதை யோசிச்சு பாருங்க. செய்ய வேண்டிய வேலையை அவர் கொஞ்சம் விட்டு கொடுத்ததுனால அங்க பாவம் உள்ள வருது. அவர் அத்தோட யுத்தத்துக்கு போகல, யுத்தத்துக்கு போகாம நடக்கிறாரு. அங்கே நடக்கும்போது தானாக பலவீனத்தின் ஆவி அவனை ஆட்கொள்ளுகிறது. அவனுடைய கண் பார்க்க கூடாததை பார்க்கிறது. பார்த்தா அத்தோடு விட்டா பரவாயில்ல, அவர் அதை அவர் என்ன பண்றாரு, அதை ருசி பார்க்க விரும்புகிறார். கண்ணின் இச்சை, அதுக்கு அடுத்தது என்னது, தானா ஒரு ஆசை வருது, இதை ருசித்து பார்க்கலாம். ருசித்து பார்க்கிறார். தன்னையும் அறியாமல் மறைந்திருந்து செய்த ஒரு பாவம். அது ஊர் உலகத்துக்கு தெரியவே தெரியாது. அவர் bathsheba ல கூட்டிட்டு வந்தது யாருக்குமே தெரியாது. அவனுடைய அவனுடைய அரண்மனையில இருந்தவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். மறைவான பாவம் கொண்டு வராங்க, ப மறைவான பாவம் நடந்தது, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு, யாருக்கும் தெரியல அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. ஆனா நீங்க நம்பவே மாட்டீங்க, பத்து மாதம் கழிச்சு, அதாவது அந்த ம அந்த பெண் வந்து பத்து மாதம் இல்லை, அந்த பெண் கன்சீவ் ஆனவுடனே அங்கே ஒரு நியூஸ் வருது david க்கு, இந்த மாதிரி நான் கர்ப்பம் தரிச்சிருக்கேன். உடனே பாருங்க, ஒரு பாவத்தை மறைக்கிறதுக்கு அடுத்த ஒரு பாவத்தை அவர் செய்கிறாரு.
ஒரு பாவத்தை மறைக்கிறதுக்கு ஒரு பாவம். நல்லா யோசிக்கோங்க. இன்னைக்கு சின்ன காரியமோ பெரிய காரியமோ ஒரு சின்ன பாவத்துக்கு இடம் கொடுத்தீங்கன்னா அதை மறைக்கிறதுக்கு இன்னொரு பாவம் தான் நம்ம செய்வோம். அதை விட்டு நம்ம அதை அக்செப்ட் பண்ணுகிற அந்த புத்தி நமக்கு வரவே வராது. என்றைக்குமே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, சின்ன பாவத்தை செய்கிறதுக்கு முன்பாகவே ஆண்டவரே எனக்கு இந்த வீக்னஸ் இருக்குது, இதுலேருந்து என்னை தப்பிச்சு கொள்ள எனக்கு உதவி செய்யுங்க நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். இங்கே பாருங்க, அந்த மகன் செய்தது என்ன? அந்த பாவத்தை மறைக்கிறதுக்கு அவன் யோசிக்கிறான், ஒரு திட்டத்தை போடுறான். பாருங்க, ஒரு உத்தமனாய் இருந்த ஒரு உரியாவிடத்துல அவனை போட்டு தள்ளுறதுக்கு அவன்கிட்டயே லெட்டரை கொடுத்து அனுப்புவான். துணிகரம். ஒரு பாவத்தை மறைக்கிறதுக்கு அடுத்த ஒரு பாவம். அதுவும் அந்த நீதிமானாய் உத்தமனாய் இருந்த ஒரு மகனை கொலை செய்கிறான். பாருங்க, சின்ன அந்த க கண்ணின் இச்சை எங்க கொண்டு போகுது? முதலாவது ஒரு பெண்ணோட வாழ்க்கையை இது பண்ணுது. ரெண்டாவது அவனுடைய கணவனாரையே அவனை கொலை பண்ணுகிற அளவுக்கு கொண்டு போயிடுச்சு. பத்து மாதம் ஆயிடுச்சு, அவனும் இறந்துட்டான், உரியாவும் இறந்துட்டான். உண்மையிலே வேதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து எவ்வளோ நல்லவர்னா, அங்கே உரியா மரிக்கும்போது அந்த ஒன்று சமூகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உரியா மரித்து போனான், உரியா மரித்து போனான், உரியா செத்து போனான்னு சொல்லிட்டு ஆண்டவர் ஆறு முறை ஒரே அதிகாரத்தில் ஒரு மனிதனை குறித்து துக்கமாய் ஆண்டவர் பேசுகிறார். நீங்கள் நினச்சிருக்கலாம் நம்ம பண்ணுற தப்பு யாருக்கும் தெரியாது, ஆண்டவர் பார்த்துட்டு இருக்காரு, அவருடைய கண்ணு உங்களை நோக்கமாக இருக்குது, எங்கேயும் மறைஞ்சு ஓட முடியாது. பூமியின் கடையாந்தரங்களில் போய் நான் படுக்கப்படலாம், அங்கேயும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என் கூட இருக்கீங்கன்னு david சொல்றார். ஏன்னா உணர்ந்து சொல்றாரு, நம்ம எந்த தவறு செஞ்சாலும் ஒன்றை மறைச்சி இன்னொன்னை போட்டு தள்ளலாம், இவங்களை வச்சு இவங்களை செட் பண்ணிடலாம்னு நீங்கள் நினைக்கலாம், வெளியே வரும். எப்படி சொல்றேன்னா ஆண்டவர் சொல்றாரு, உரியா மரித்து போனான் துக்கம், ஆண்டவருக்கு துக்கத்தை தாழவே முடியல. ஆனா அதனுடைய வெளிப்பாடு எங்க வருதுன்னா மத்தேயு ஒன்றாவது அதிகாரத்துல நீங்க பாருங்களேன், david உரியாவின் மனைவியாகிய bathsheba இடத்துல, அவனுக்கு மனைவி ஆயிட்டா, உரியா இறந்து போயிட்டான், அவனுக்கு மனைவி ஆயிட்டான். ஆனாலும் ஆண்டவர் மறக்கவே இல்லை, ஆண்டவர் மறக்கவே மாட்டார். அவர் சொல்றாரு, ஜீனியாலஜிலேயே ஆண்டவர் எழுதுறாரு, உரியாவின் மனைவியாகி bathsheba இடத்துல, டேய் நான் உனக்கு கொடுத்த பொண்டாட்டி இல்லடா, நீ ஏன் இழுத்து போன பொண்டாட்டி, அவளுக்கு பிறந்த புள்ள, அப்படிதான் பேசுறாரு. அப்ப ஆண்டவர் எவ்வளவு கண்ணியத்தை எதிர்பார்க்கிறார், மொராலிட்டியை ஆண்டவர் எப்படி எதிர்பார்க்கிறார் நம்ம கிட்ட, நம்மளுடைய வாழ்க்கை சுத்தமா இருக்கிறதா. இந்த சங்கீதத்தை அவன் என்ன பண்றான்னா, அவனுக்கு பிள்ளை பிறக்கிற அந்த சமயத்துல தான் nathan போகிறான். nathan வேல் போகும்போது அவன் சொல்லும்போது ஃபர்ஸ்ட் விளங்கவே இல்லை. ஆனா அதுக்கு அடுத்தது nathan வேல் அவனுக்கு ஏற்ற போல கதையை சொல்லி அவனிடத்துல விளக்கும் போதுதான் அவன் இந்த சங்கீதத்தை எழுதுகிறான். அதுதான் முதல் பாதத்தில் பார்க்கலாம். பச்சை ஐம்பத்தி ஒன்றாவது சங்கீதத்தில் முதல்ல ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்கு பாருங்க. எந்த ஒரு இடத்துலையும் ஆண்டவர் எந்த ஒரு லெட்டரையும் சாதாரணமாக எழுதுறவரே கிடையாது, அது உணர்ந்து நம்ம படிக்கணும். அங்கே போட்டிருக்கு, bathsheba இடத்தில் david பாவத்திற்குட்பட்ட பின்பு nathan தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவன் பாவத்தை உணர்த்தின போது பாடி ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட david இன் சங்கீதம். அப்படின்னா என்னன்னா, அவன் தப்பு செஞ்சான், ஆனா அது அவனுக்கு தப்புனே தெரியல.
உணர்வே இல்லை. ஆண்டவரும் சான்ஸ் கொடுத்தாரு, ஒரு டென் மந்த்ஸ் சான்ஸ் கொடுக்குறாரு. அந்த பிள்ளை பிறக்கிற வரைக்கும் சான்ஸ் கொடுக்குறாரு. ஒண்ணுமே தெரியல, தான் பண்ணது தப்புனே தெரியல, அதை மறைக்கிறதுக்கு ஒரு கொலையை பண்ணனே அது கூட தப்புனே அவனுக்கு தெரியல. ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு, உண்மையிலே நம்ம மேல கரிசனையா இருக்கிற தேவன் அவர் என்ன பண்றாரு, ஐயோ என் மகன் உணர்த்தப்படாமலே இருக்கிறான்னு சொல்லிட்டு தீர்க்கதரிசி அனுப்புறாரு. தீர்க்கதரிசி சாதாரணமாய் பேசும்போது கூட அவனுக்கு உணர்வில்லை. அவனுக்கு ஏற்றாற் போல ஒரு ஆடை வச்சு கதையை சொல்லும்போது அவன் உணர்வடைகிறான். உணர்வடைந்த பின்பு அவன் நினைக்கிறான், ஐயோ எவ்வளோ பெரிய தப்பை நான் பண்ணிட்டேன். அது வரைக்கும் அவன் தப்பு பண்ணனே அவனுக்கு தெரியல. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நம்மளையும் அறியாம நம்ம எல்லாம் நினைச்சுக்கிறோம் சோ கால்டு பரிசுத்தவான்கள், நம்ம ரொம்ப பாவமே பண்றது இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். உண்மையிலே சொல்றேங்க, உணர்வு இல்லாம நம்ம உட்கார்ந்துட்டு இருப்போம். david உணர்வு இல்லாமல் உட்கார்ந்திருந்தான். அவன் சொல்றான், காலை எப்படி விடியும் நான் காத்துட்டு இருக்கேன், என் தேவனுடைய சன்னிதானத்துல நான் போகணும்னு சொல்லிட்டு இருந்தவன். ஆனா அவனுக்குள்ள பாவம் உள்ள வந்தது அவனுக்கு தெரியல, உணர்த்தப்படவே இல்லை. ஆனால் உணர்த்தப்பட்ட பின்பு அவன் ஆண்டவருடைய பாதத்துல உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறான். இன்னைக்கு நம்ம முதலாவது ஆண்டவர் இடத்துல கேட்க வேண்டியது என்ன தெரியுமா? ஆண்டவரே, நான் என்னை பொறுத்த வரைக்கும் மேலோட்டமா நான் பார்க்கிறேன், நான் பரிசுத்தமா இருக்கேன், நான் பரிசுத்தமா இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனா என்னையும் அறியாம உணர்வு இல்லாம ஏதாவது தவறு பண்ணிட்டேனா என்ன நீங்க தயவாய் மன்னிங்க சொல்லி ஆண்டவர் இடத்துல கேளுங்க. இன்னைக்கு ஆண்டவர் இன்றைக்கு பாவங்களை ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, நீங்க அவரிடத்துல அறிக்கை செஞ்சீங்கன்னா அவர் என்ன பண்ணுவாரா, நம்மளை விட்டு விடுவார், நம்மளை மன்னிச்சு விடுவார். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இன்னைக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட சொன்ன, ஆண்டவரே நான் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை தயவாய் மன்னிச்சிருங்க ஆண்டவரே, நான் வெளியரங்கமா நான் நினைச்சுக்கிறேன், நான் தப்பே பண்ணல. ஏன்னா david ராஜாக்கே தெரியல, இத்தனைக்கும் காலை மாலை இரவுன்னு ஆண்டவருடைய பாதத்துல உட்கார்ந்திருக்க மனிதன் தான். ஆனா உணர்வு இல்லையே, அவனுக்கு தெரியலையே, தான் பண்ண தவறு புரியலையே. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நம்ம எல்லாம் பரிசுத்தம்னு நினைச்சிட்டு உட்காந்துருக்கோங்க, நம்மளே அறியாம வாயின் வார்த்தையில தவறு செஞ்சிருக்கலாம், செயல்களில தவறு செஞ்சிருக்கலாம், நடக்கையில தவறு செஞ்சிருக்கலாம், கண்ணின் இச்சையில தவறு பண்ணிருக்கலாம், யாருக்கும் தெரியல. நாலு அறைக்குள்ள நான் மூடிக்கிட்டு மொபைலை பாக்குறேன்னு நீங்க நினைச்சிருப்பீங்க, தவறு வெளியரங்கமா கொண்டு வருவார். யோசிச்சு பாருங்களேன், இந்த ஜீனியாலஜி இந்த உலகத்துல எத்தனோ மில்லியன்கள் படிச்சு போயிருப்பாங்க, அவங்க எல்லாம் சொல்லி பார்த்துருப்பாங்க, david நல்ல ராஜா தான், ஆனா யார்கிட்ட, ஒரு இன்னொருத்தரோட பொண்டாட்டிக்கிட்ட தான் இந்த பிள்ளையை பெத்தான். யோசிச்சு பாருங்க, என்ன ஒரு அசிங்கம். ஆண்டவர் நியாயமுள்ள தேவன், அவர் நியாயம் தீர்க்கிற தேவன். நீ மறைஞ்சிருந்து செய்யற பாவங்கள் எல்லாம் வெளியரங்கமாகும், ஒரு நாள் வரும் அது வெளியரங்கமாகும். அது மட்டும் இல்லை, நியாய தீர்ப்பின் நேரத்துல அவருக்கு முன்னாடி நம்ம போய் நிற்கவே முடியாது. இன்னைக்கு முதலாவது நம்ம ஆண்டவர் இடத்துல கேட்கலாம், ஆண்டவரே என்னை உணர்வடைய செய்யுங்க, என்னை உணர்வடைய செய்யுங்க. மறுத்து போன ஜென்மங்களா நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் ஆண்டவரே, எங்களை நீங்க உணர்வடைய செய்யுங்க.
என்ன அறியாம நான் ஏதாவது தவறு செய்திருக்கிறேனா? என்ன அறியாம ஆண்டவரே, எனக்கு நான் நினைச்சுக்கிறேன் சோகால்டு நான் நல்லா இருக்கேன், ஆண்டவருக்குள்ளே இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா என்ன அறியாம நான் தவறு செய்ய வாய்ப்புகள் உண்டு. ஆண்டவரே என்னை நீங்க தயவு செஞ்சு மன்னிங்க சொல்லுங்க. nathan போய் சொல்லும்போது அவன் உடைந்து போகிறான். உடைந்து போய் ஆண்டவர் இடத்துல அவன் ஜெபிக்கிறான். இந்த சங்கீதத்தை அவன் மூன்று விதமாய் கத்த பிரிக்கிறதை நம்ம பார்க்கலாம். முதலாவது காரியம் என்ன சொல்றாருன்னா, ஒன்றிலிருந்து ஆறாவது வசனம் வரைக்கும் பார்க்கும்போது பா தன்னுடைய பாவத்திற்காய் கர்த்தரிடத்துல அவன் மன்னிப்பு கேட்கிறான். ஏழாவது வசனத்திலிருந்து பதினொன்றாவது வசனத்துல வரைக்கும் கேட்டாதான் நீங்க பாத்தீங்கன்னா பாவத்துக்கு மன்னிப்பு மட்டும் அவன் கேட்கல. ரெண்டாவது அவன் கேட்கிறான்னா, ஆண்டவரே என்னை சுத்திகரியும். பாவத்தை மன்னிச்சா மட்டும் போதாது, நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, என்னை சுத்தப்படுத்துங்க, அந்த கரை கூட இருக்கக்கூடாது. இதுதான் அவன் என்ன எதிர்பார்க்கிறான்னா, ஆண்டவர் இடத்துல அவன் சொல்றான், ஆண்டவரே என் பாவத்தை மன்னிச்சா மட்டும் போதாது ஆண்டவரே, என் இருதயத்தில் அந்த கரை எங்கேயாவது படிஞ்சிருக்கும் ஆண்டவரே, அந்த கரையை நீங்க என்ன பண்ணுங்க, நீக்குங்க, அந்த கரையை நீங்க நீக்குங்க, அந்த கரையிலேருந்து என்னை சுத்திகரிங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. மூன்றாவது பன்னிரெண்டாவது வசனத்திலேருந்து பத்தொன்பதாவது வசனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்டவரே நான் பாவம் செய்ததுனால என்னையும் அறியாமல் உம்முடைய பரிசுத்த ஆவி என்னை விட்டு நீங்கி இருக்கும், என்னையும் அறியாமல் உற்சாகத்தின் ஆவி என்னை விட்டு நீங்கி இருக்கும், என்னையும் அறியாமல் உம்மோடு இணைந்திருக்கிற அந்த இணைப்பின் ஆவி ஆண்டவரே மறைந்திருக்கும், ஆண்டவரே அதை திருப்பி உயிர்ப்பித்து தாங்க, அந்த ஸ்பிரிட்டை ரெனியூ பண்ணி கொடுங்க, அதை உயிர்ப்பித்து என்னிடத்துல நீங்க தாங்கன்னு சொல்லிட்டு அவன் david கர்த்தர் இடத்துல கேட்கிறான். இந்த மூன்று ஜெபத்தை கர்த்தர் இன்றைக்கு நம்மளிடத்துல ஜெபிக்கும்படி ஆண்டவர் உந்துகிறார். முதலாவது என்னன்னா, ஆண்டவரே உணர்த்தப்படணும், ஆண்டவரே நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தானே என்னை மன்னிங்க. ரெண்டாவது, ஆண்டவரே அந்த பாவத்தை மன்னிக்கிறது மட்டும் பெருசு இல்லப்பா, என்னை சுத்திகரிங்க, என்னை தூய்மையாக்குங்க. மூன்றாவது காரியம், என்னை தூய்மையாக்குனா மட்டும் போதாது ஆண்டவரே, இழந்த ஆவி மட்டும் இல்லை, ரெட்டிப்பான ஆவினாலே என்னை நிரப்பி உற்சாகமாய் உம்மை இதிலும் அதிகமாய் உம்மை ஆராதிக்கிறதுக்கு ஒரு ஆராதனை வீரனாய் நீர் என்னை வைங்க ஆண்டவரே, உம்மை நீர் உமக்கு விருப்பமான ஒரு மகனாய் மகளாய் நான் இருக்கணும்னு சொல்லி ஆண்டவரிடத்துல நீங்க கேளுங்க. இந்த மூன்று காரியங்களை இந்த சங்கீதம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. நான் வேகமாய் முடித்து விடுகிறேன். அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் சொல்லுகிறானா, ஆண்ட ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, அவன்கிட்ட நான் பேசுகிறார், நீ என்ன காரியத்தை பண்ணுற, ஏது பண்ணுற. நம்ம இன்னைக்கு நினச்சிக்கிறோம் பாவம் வந்து யாரையும் அது அஃபெக்ட் பண்ணாது, அது என்னை மட்டும் தானே அஃபெக்ட் பண்ணுது, என் பர்சனல் லைஃப்பை தானே அஃபெக்ட் பண்ணுது, அது யாரை என்ன அஃபெக்ட் பண்ணுதுன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் இங்கே நீங்கள் வ வேதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வசனங்கள் போட்டு போடப்பட்டிருக்கிறது கடைசியில் பதினெட்டு பத்தொன்பதில், சீயோனுக்கு உமது பிரியத்தின்படி நன்மை செய்யும், எருசலேமின் மதில்களை கட்டுவீராக, அப்பொழுது தகன பலியும் சர்வாங்க தகன பலியும் ஆகிய நீதியின் பலிகளில் பிரியப்படுவீர், அப்பொழுது உமது பீடத்தின் மேல் காளைகளை பலியிடுவார்கள். அப்படின்னா என்னன்னா, நான் செஞ்ச பாவம் என் தேசத்தை அஃபெக்ட் பண்ணும், நான் செஞ்ச பாவம் என் ஊரை அஃபெக்ட் பண்ணும். ஆண்டவரே தயவு செஞ்சு சீயோனுக்கு நீங்க அனுக்கிரகம் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் பண்ண தப்புனால சீயோன் மேலேயும் எருசலேம் என்னுடைய தலைநகரமாக எருசலேம் மேலேயும் நீங்க உங்களுடைய கோபத்தை காட்டிடாதீங்க. அந்த தேவாலயத்தில் உங்களுடைய பலிகள் ஏற எடுக்கப்படணும். ஆண்டவரே, நான் பண்ண தப்புனால அங்க நீர் இறங்காம போயிட போறீங்கன்னு சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்கிறான். இதுக்கு ஆதாரமா நம்ம எல்லாருக்குமே தெரியும் யாருன்னா ஆகான். யோசுவால ஆகானை எல்லாருக்குமே தெரியும். ஆகான் அவன் என்ன பண்ணான், நம்ம செஞ்ச பாவம் எப்படி நம்ம ஊரையே கெடுக்குதுன்றதை மட்டும் பாருங்களேன். ஆகான் என்ன பண்றாரு, இப்போ போறாரு. ஆண்டவர் சொல்றாரு, எப்பா நீ போற, போயிட்டு உன்னுடைய எதிரியோட பாளையத்தில் இருக்குது எல்லாத்தையும் சுட்டெரிச்சிட்டு வந்துரு, ஒண்ணு கூட அதுல இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. ஆனா ஆகான் என்ன பண்றாரு, அங்க போயிட்டு அவர் என்ன பண்றாரு, எதுக்கு ஆசைப்பட்டாரு பாருங்க. கண்ணின் இச்சை, நேர்த்தியான பெலிஸ்திய சால்வை, வெள்ளி இருநூறு வெள்ளி பணங்கள், பொன்னம்பலம் பாருங்க. இதை தான் அவன் மூன்று காரியங்களை அவன் திருடிட்டு வந்தான். யோசிச்சு பாருங்க. அதனால நடந்தது என்ன, யோசுவா ஆயி பட்டணத்துக்கு எதிராக ஜனங்களை அனுப்புறாங்க. ஜனங்க போய் வேவு பார்க்கும்போது அது குட்டி ஊருப்பா, இருநூறு பேர் போனா போதும், குட்டி ஊரு, நம்ம இவ்வளோ பெரிய ஜனங்க இருக்காங்க, மற்றவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும், இரநூறு பேர் போனாலே அதை போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு போவாங்க. ஆனால் நடந்தது என்ன, இவர்கள் தோல்வி அடைந்தார்கள். அவ்வளோ பெரிய பட்டணம் தோல்வி அடையுது. கர்த்தர் அவர்கள் மேல எரிச்சலா இருந்தார், கர்த்தர் அவங்க மேல கோபமா இருந்தார். யோசிச்சு பாருங்களேன், ஒரு மனுஷன் செஞ்ச தப்பு கர்த்தர் ஜனங்களிடத்துல யாரிடத்திலும் பேசல. ஒரு மனுஷன் செஞ்ச தப்பு ஜனங்க சண்டையிடுறதுக்கு போறாங்க, அங்க அவர்கள் தோல்வியை பார்க்கிறாங்க. இன்னைக்கு நீ செஞ்ச த செய்கிற தவறு, நம்ம அந்தரங்கமா செய்கிற தவறு நம்மளை மட்டும் போட்டு தள்ளாதீங்க, நம்ம குடும்பத்தை போட்டு தள்ளும். நம்ம குடும்பத்தை மட்டும் இல்லைங்க, நம்ம சந்ததியை போட்டு தள்ளும். நம்ம சந்ததியை மட்டும் இல்லைங்க, நீ இருக்கிற பட்டணத்தை போட்டு தள்ளும். தோல்விகளை சந்திக்கிறதுக்கு நீயும் நானும் காரணியா மாறிடக்கூடாது. ஆகான் செய்தான் தவறு. அப்போ யோசுவா கடைசியில கண்டுபிடிக்கிறாங்க, ஆகான் தான் தவறு செய்தான். ஆகான் இடத்துல கேட்குறாங்க, நீ என்ன பண்ண, என் கூடாரத்து நடுவில் அதை புதைச்சி வச்சிருக்கேன்னு சொல்றான். ஆண்டவர் எரிக்க வல்லவா சொன்னார், ஏன் இந்த தவறு செஞ்ச? இல்லை எனக்கு பிடிச்சிருந்தது நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நடந்தது என்ன, அந்த அதிகாரத்தின் கடைசியில நீங்க பாருங்களேன், வெக்க கேடு. அவன் யாரு, ஆகான், அவன் மனைவி, குமாரர், குமாரத்திகள் எல்லாரையும் கொண்டு வந்து நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அவனுடைய ஆடு மாடு, அவனுடைய கூடாரம், கூடாரம் போட்டு தங்குவாங்கல்ல, அந்த கூடாரத்தை கூட பெயர்த்தாங்க. பெயர்த்தி எடுத்துட்டு வந்து ஆகானையும் அவங்களுடைய குடும்பத்து மேல கல்களை எறிந்து அவர்களை சாகடிச்சது மட்டும் இல்லாம ஆடு மாடுகள், குதிரைகள், கழுதைகள் எல்லாத்தையும் தீக்கிரையாக்குனாங்களாம். அந்த சாபத்தினானது ஒண்ணு கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நீங்க சொல்லுங்களேன், நம்ம எவ்வளோ தவறு செய்கிறோம், நம்ம குடும்பம் ஏங்க ஃபெயிலியரா போகுது, நாங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஏங்க இன்னும் ஃபெயிலியரா போயிட்டு இருக்கு? நம்ம தாங்க காரணம். நம்ம இன்னும் உணர்வடையலை, நம்ம இன்னும் ஆண்டவர் இடத்துல ஒப்புரவாகலை, இன்னும் ஆண்டவர் இடத்துல நம்மளை சப்மிட் பண்ணல. நம்ம ஒப்புரவாகும் போது கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மளுடைய லைஃப்ல செய்வார்.
இங்க பாருங்க, அவன் david க்கு ஆண்டவர் இடத்துல, ஆண்டவரே என்னை சுத்தப்படுத்துங்க. ரெண்டாவது அவன் சுத்திகரிக்கணும்னு சொல்றான். அவன் அங்கே அவன் யூஸ் பண்ண அந்த ஒரு வேர்டு பாருங்க, ஈசோப்பினால நீங்க என்னை சுத்திகரிங்க. அவன் சொல்றான் ஏழாவது வசனம், ஈசோப்புனா நிறைய பேர் சோப்பு நினச்சிக்காதீங்க. ஈசோப்பு இது வந்து ஒரு செடி, இது கல்களின் பாறைகளுக்கு நடுவில் இது வளர்கிற ஒரு செடியா இருக்கும். இது வந்து மருத்துவ குணமுள்ள ஒரு செடி, வாசனை உள்ள ஒரு செடி. இந்த செடியை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, குஷ்டரோகிகள் தங்களுக்கு மருந்தாய் அந்த ஈசோப்பு செடியை யூஸ் பண்ணுவாங்க. ஆசாரியன் ஒரு குஷ்டரோகம் நீங்கி ஒரு மனிதன் நார்மலா தன்னுடைய பட்டணத்துக்குள்ள அவன் வரணும்னா அவன் போய் ஆசாரியர்கிட்ட காமிப்பான். ஆசாரியர் அவனை செக் பண்ணும்போது, செக் பண்ணிட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாருன்னா, பறவைகளையோ விலங்குகளையோ அவர்கள் தகன பலிகளை செலுத்தும் போது இந்த ஈசோப்பு செடியில அந்த ரத்தத்தை தோய்த்து அவங்க மேல தெளிப்பாங்க. தெளிச்சாங்கன்னா அவங்க சுத்திகரிக்கப்பட்டாங்கன்னு அர்த்தம். அவன் சொல்றான், ஆண்டவரே இந்த ஈசோப்பினாலே என்னை சுத்திகரியும். அது அந்த ரத்தம் தெளிக்கப்பட்டாலே அவன் சுத்திகரிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். அவங்க நார்மலாக அவங்களோட லைஃப்பை லீட் பண்ணலாம். அதுக்கு தான் அந்த ஈசோப்பு செடி. அவன் சொல்கிறான், ஆண்டவரே ஈசோப்பினா குஷ்டரோகியை போல என் பாவம் ரொம்ப கேவலமானது. குஷ்டரோகிங்களை பார்த்தோன்னா எல்லாரும் வந்து அவங்கள கல்லெறிவாங்க, அவங்க ஒதுங்கி தான் இருக்கணும், அவங்க மறைந்து தான் இருக்கணும். குஷ்டரோகிகளை ரொம்ப அற்பமாய் சமுதாயத்தில் யாருமே ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. அவன் சொல்கிறான், நான் உணர்வடைகிறேன்ப்பா, இப்போ நான் நினைக்கிறேன் குஷ்டரோகியோட கேவலமான ஜென்மம் நான். ஆண்டவரே அந்த ஈசோப்பினால என்னை சுத்திகரி, ஈசோப்பினால என்னை சுத்திகரிங்க, சாதாரண இதனால சுத்திகரிக்காதீங்கப்பா, ஈசோப்பினால என்னை சுத்திகரிங்க. பாருங்க, அதுக்கு அடுத்தது அவன் சொல்றான், ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாதீங்க. அவனுக்கு நன்றாக தெரியும், சவுலிடத்திலிருந்து பரிசுத்த ஆவி எடுத்துக்கொள்ளப்படும் போது அவன் உணர்வடையாமல் இருந்தான். பொல்லாத ஆவி அவனுக்குள்ள வரும்போது அவன் உணர்வடையாமல் இருந்தான். அவனுடைய சிம்மாசனம் ஃபெயிலியரா முடிஞ்சது. அவனுக்கு நல்லா தெரியும். அதனால தான் சொல்றேன், ஆண்டவரே பரிசுத்த ஆவியை மட்டும் எடுத்துறாதீங்க, சவுலுக்கு எடுத்துட்டீங்க, அந்த மாதிரி என்னையும் எடுத்துறாதீங்கப்பா. அவன் தப்பு செஞ்சதுனால எடுத்துட்டீங்க, நானும் தப்பு செஞ்சு நிற்கிறேன், என்னையை விட்டு பரிசுத்த ஆவியை எடுத்துக்கொள்ளாதீங்க, அதை நீங்கள் உயிர்ப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவர் இடத்துல கேட்குறேன். இன்னைக்கு சபையாரே, நீங்கள் இங்கே உட்கார்ந்துருக்கீங்க, உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கு? அந்தரங்க பாவம் யாருக்கும் தெரியலன்னு நினைக்கிறீங்களா? உங்கள உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மனைவிக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்களா? உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கணவனுக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்களா? மற்றவங்க கிட்ட பேசுறது நம்மளுக்கு சந்தோஷமா இருக்குன்னு மணிக்கணக்கில் மொபைலில் வெட்டி நியாயம் பேசிட்டு இருக்கீங்களா? மற்றவங்ககிட்ட பேசினா மனசு நிம்மதியாக இருக்குன்னு யார்கிட்டயாவது என்கரேஜ் பண்ணிட்டு நீங்கள் பேசிட்டு இருக்கீங்களா? அன்னைக்கு வாலிப பிள்ளைங்க இருக்கீங்க, திருமணமானவங்க இருக்கீங்க, உங்களுக்கு கொடுத்த குடும்பத்துக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்களா? பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்யாமல், உனக்கு கொடுத்த பொறுப்பை நீ செய்யாமல் தட்டி கழிச்சானா பாவம் உள்ளே வரும். உனக்கு கொடுத்துருக்க பிள்ளைகளை கர்த்தருக்குள்ளே வளர்க்குறதுல நீங்கள் கரெக்டாக இருக்கீங்களா? பிள்ளைகளை கர்த்தரிடமாய் திருப்புகிறதுக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்களா? david உணர்வடைந்த போது அவன் இந்த மூன்று காரியங்களை கேட்டான். ஆண்டவரே என்னை மன்னிங்க, ஆண்டவரே என்னை மன்னிக்கிறதோடு நிறுத்தாதீங்க, என்னை சுத்திகரிங்க, சுத்திகரிப்போடு நிறுத்திடாதீங்க, உங்கள் ஆவியினால நிரப்பி என்னை உயிர்ப்பீங்க அப்பா, என்னுடைய என்ன என்னுடைய ஆவியை உயிர்ப்பீங்க ஆண்டவரே. என் வாயை உங்கள் கையில் கொடுத்துட்றேன்ப்பா, நிரப்புங்க, உங்களுடைய நன்மையினால நிரப்புங்க, உம்முடைய வார்த்தைகளை பேசுகிறவனாய் நீங்கள் என்னை மாற்றுங்க சொல்லிட்டு உணர்வடைந்தவனாய் அவன் ஜெபித்தான். அதனால தான் கர்த்தர் இன்றுமே என் தாசனாகிய david என்று சொல்லுகிறார்.
சவுல் தவறு செய்தான், ஆண்டவர் இடத்துல மன்னிப்பு கேட்கல, உட்கார்ந்து மண்டி எடுக்கல. david தன் தவறை உணர்ந்து உணர்வடைந்தவனாய் கர்த்தரிடத்துல நிற்கும்போது கர்த்தர் அவனை david இன் சிங்காசனம், david இன் சந்ததி, david என்னுடைய மகன், என் தாசன் சொன்னாரு. இன்னைக்கு நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகளாய் மாறணும்னா உணர்வடைந்தவங்களா இருக்கணும், ஜந்துங்களா இருக்கக்கூடாது. அதாவது என்னன்னா, ஒரு நிர்விசாரம், வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லாத ஒரு நடைப்பிணமாய் வாழ்கிற வாழ்க்கைக்கு கர்த்தர் நம்மளை அழைக்கவே இல்லை. ஒரு பெரிய திட்டத்தோடு, ஒரு பெரிய நோக்கத்தோடு கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். இந்த இடத்துல உட்கார வைத்திருக்கிறார். இந்த Pudukkottai யில் உங்களை உட்கார வைத்திருக்கிறாருன்னா அதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. இந்த Pudukkottai யில் இந்த குடும்பத்தில் இன்னாருக்கு மனைவியாக கொடுத்துருக்காங்க, இன்னாருக்கு மருமகனாக கொடுத்துருக்காங்க, இந்த குடும்பத்தில் நான் இங்கே இருக்கேன்னா ஒரு திட்டம் இருக்குது, ஒரு நோக்கம் இருக்குது. அந்த திட்டத்தை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? உணர்வுள்ளவர்களாக இருக்கிறீங்களா? அந்த ஒரு ஏக்கத்தோடு ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். Thank.